பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனல்மூட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை காப்பார். எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். பொல்லாப்புக்கு விலக்கி காப்பார். துஷ்டத்துக்கு விலக்கி காப்பார். பலவீனத்துக்கு விலக்கி காப்பார். சத்துருடைய கண்ணிக்கும் மரண கண்ணிக்கும் துச்சன பிரவாகத்துக்கும் பாதாள கட்டுக்கும் சாத்தானுடைய தந்திரங்களுக்கும் விலக்கி காப்பார். இந்த நாளில் சத்துருடைய மண்டலத்தில் உங்களை குறித்து போடுகிற திட்டங்களை உடைத்தெறிகிறார். போற காரியம் ஜெயமாய் மாற்றுவார். ரே மகா ஷிமோ ரபாக்கா லதினி கதுன் மனாசியம் தெரே கேபோ லேபபாக்கா சுடான் கெடாக்கா தெடெபெரியம் தெலேபரோ ஷகதினியா கடலா ஹந்துரா மல்பராக்கா துடபியாந்த ரெஹெல்கோ ரபோஷியான் தெரேபியான் துலோகோ ரபன் கரபா. இந்த நாள் காலை வேளையில் அதிகாலையில் அன்பானவர்களை இழந்து போய் தவிக்கிறவர்கள் யாராயிருந்தாலும் உங்கள் வீடுகளில் கர்த்தருடைய பலனும் பாதுகாப்பும் கர்த்தருடைய ஆறுதலும் கர்த்தருடைய கிருபையும் சூழ்ந்து கொள்ளட்டும். இந்த நாளில் ஆக்சிடென்ட் ஸ்பிரிட் கேன்சல் ஆகட்டும். டெத் ஸ்பிரிட் இயேசு நாமத்தில் கேன்சல் ஆகட்டும். இந்த நாளில் மாத்திரை, மருந்து, டேப்லெட், மெடிசன் எல்லாம் இயேசு நாமத்தில் கேன்சல் ஆகட்டும். கையிட்டு செய்கிற காரியங்கள் ஜெயமாய் இருக்கட்டும். சத்துருடைய தந்திரங்கள் உடையட்டும். முன்னே போய் கர்த்தர் முன்னே போய் கோணலானவைகள் செவ்வையாக்கட்டும். பள்ளங்கள் நிரப்பப்படட்டும். இந்த நாளில் நீங்கள் கையெழுத்திடுகிற காரியம் ஜெயமாய் இருக்கட்டும். இந்த நாளில் உங்களுக்கு வரவேண்டிய நன்மையை தூதனை அனுப்பி கர்த்தர் கொண்டு வருகிறார். இந்த நாளில் உங்கள் தீமையை விட்டு விலக்குகிறார். இந்த நாளிலே சத்துருடைய தந்திரங்களும் திட்டங்களை உடைத்தெறிகிறார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார், வழக்காடுகிறார், பரிந்து பேசுகிறார். இந்த நாளில் உங்களுக்கு வரவேண்டிய நன்மைகளை கொண்டு வருகிறார். திறக்க வேண்டிய வாசல்களை திறக்கிறார். இந்த நாளில் கர்த்தர் செய்கிற இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை காண கிருபை தருகிறார். உங்கள் எலும்புகள் ஒன்றும் முறிவதில்லை, நரம்புகள் ஒன்றும் தளர்ந்து போவதில்லை, உங்களுடைய எந்த தசைகளில் ஒன்றும் பிடிபடுவதில்லை. எல்லா சத்துருடைய தந்திரங்களையும் பலவீனங்களையும் உடைத்து கர்த்தர் பூரண சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் வைப்பாராக. பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த பலத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த சுகத்தை. லே ஹாத்து ரகன் கமாசியம் தரபா. இந்த நாளில் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு அற்புதம் உண்டு. நீங்கள் ஜெபித்தால் வியாதி சுகமாகும். யாருக்கெல்லாம் இந்த நாளில் ஜெபிக்கிறீர்களோ அற்புதம் நடக்கும். யாருக்கெல்லாம் இந்த நாளில் ஜெபிக்கிறீர்களோ அதிசயம் நடக்கும். யாருக்கெல்லாம் இந்த நாளில் ஜெபிக்கிறீர்களோ கட்டுகள் முறியும். அநேகருடைய கட்டுகளை உடைக்கிற நாள், அநேகருடைய வியாதிகளை சுகமாக்குற நாள், அநேகருடைய பலவீனங்களை மாற்றுகிற நாள். லஹா நீமா ஷிடா கா துரபலா சம்த லதுனி கவரபா ரீபலபோ ரியந்த டபோ கடன் கடா திடா கா துடபா ரேபபா சேகே டேல்கே ரபோ கா துரபா ரீபலபா ஷதுரிபி கதுரப ரியம் தரப லதுனமா லேபபோ கரகனா திடகனா துடபலோ ரிபலபா சதனி கதுனமா ரதுனி கதுனமா ஷிபாந்தரப கத்துடபா ரிபாந்தரபலாதியா லேட்டே நம கட்டுடோ கோ தெரபெரேக்கே மா காத்துரபா ரீபபோ சந்துரிபி. இணைந்து ஜெபிக்கிற உங்களுக்காய் வானம் திறக்கப்படுகிறது மகளே. தேவனுடைய அக்கினி புறப்பட்டு வருகிறது மகனே. ரேபலா சீமான் தரபரபா. இந்த நாளிலே மாந்திரிக சக்திகள் உடையட்டும், வில்லு சூனிய கட்டுகள் உடையட்டும், செய்வினை கட்டுகள் உடையட்டும். உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற பதிவிடைகளை உடைப்பாராக. லூராக்கா தீரமா சீபாலா தூரபாக்கா தீடபா ரிகல் ரதுனா கமனா ரேபலா கல்பரா துடபரா சீகந்தரபோ லீபந்தரபா காத்துடபா லேபனமா ஷியாந்த ரஹிதினியா காத்துடபோ ரிபந்தலபோ ஷகனா காத்திடோ நீம ஹதன் கிரபோ ரிபா கரபலபா ரீபலபா ஷப கபரபா தியா கரபல துரபலபா காத்திடபா ரீதல் கரா துரபா சேகே டே கரன் கரா துரபா சியம் தரா லன்குனமா ஷிமான் தரபோ ஷிபிகா துரபா ரிபலபோ ரியந்த லலலபோ ஷண்டே ரகன் கனா துடன்மனா கடன்கரா திடன்கரா மீமந்துரபலாக்கா லேபமா சியாம் தெரே கன் கோ டல்கோ பரதன் கனமா சிவந்துரபோ ரீபந்தர கோத்துரபிக்கே திடபா கொத்துரபா ரிபலபா சந்துரபா ரிபந்தரபிக்கே லகுதுனியா கடகனா தி கன்கோ டகன் கரா சிபந்தரபோ கல்கரபோ ஷியாம் தரபா. தேங்க்யூலா ரகதினி கதுனமா. உங்க மேல விசேஷித்த அபிஷேகத்தை ஊற்றுகிறார். புதிய பாஷையை தருகிறார், பற்பல பாஷையை தருகிறார். பேசு மகனே, பேசு மகளே. கர்த்தர் உங்களை அனல் மூட்டட்டும், அனல் மூட்டட்டும், அனல் மூட்டட்டும். ரேக்கன் கரபோ சந்துரப. தேங்க்யூலா என்று அடியானோடு இணைந்து அந்நிய பாஷையில் ஜெபிக்கிற உங்கள் எலும்புகளுக்குள், நரம்புகளுக்குள், தசைகளுக்குள், கிட்னிக்குள், லிவருக்குள், லங்ஸுக்குள் ஒரு அக்கினி பாய்கிறது. லே கபோ ஷதுனி கமனமா. Internal organs organs will be anointed by God right now in the name of Jesus. Receive it. பரவாஷி கபோரியாம் தரபி காத்துடபா ரிபந்தலபோ காத்துடபா. இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்காய் வழக்காடுவார். இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார். இந்த நாளில் உங்கள் கோர்ட் கேஸ் காரியத்தை சரிப்படுத்துவாராக. இந்த நாளில் உங்களுக்கு முன்னே போய் கர்த்தர் அற்புதத்தை செய்வார். லே ஹத்துரபா சிடே கனா லுகதன் கனமா ஷதுனிக்கமா கல்கனா தீரபா சிவாந்தரபா லேகதனமோ ரிபலபோ ரியந்த ரகதனமே கேட்டுரபா ரூபலபா சந்தே ரிகதன் குணமா ரகதுடியா காட்டே கல்குரபா ரதுனம ரவெனே கெட பொரோ சிபாந்த லகல் கரா திடோ கபோ ரீபபோ சே கெடே கேட்டே குரபா சிடே கேட்டே கல்கோ மெஹன்டே மஹந்து ரகதினி காத்துடபா ரீபமா சந்துலபரபா ஷிடா காத்துடபரபோ ரேபபோ கோட்டே லகதனியா காத்துடபா ரிகதன் கனமா சகதனா லகுதுனி கதனமோ ரிவல கடலோ திஹந்த ரபல சந்துரபா ரீகல்குரதனமா ஷதுனி கதுரப கத்துடப கத்துடோ ரிபபபா ஷேக்கி ரியாந்து ரிபி கதுலப ரியாந்து ரஹோதனமி லாதுனமா சதுனி கதர் கரா துடப லே கபோ ரியாந்தரா லேபபோ ரிபோ க துரபலோ ஷிபி கதனிமா காத்துடோ ராஹல்கோ டல்கபே ரெஹென் கேரா லூரப ஹந்தே ரஹெனா கேஷி கொகன்கோ ரபா ரீகன்சி வகுத்தன் கத்தல் பரக்கோ லேஹதனைமா கூத்துடபா ரஹதியா கடோலபா ரீபபோ ஷேக்கி ரஹதுரியா கரபலா சிடனா ருதன்மனமா சந்துடபல க திடபல துரிபி கதுரபினா கல்கரா லோக்கல் பரா தினை கா துடபோ ரகன் கனமா சந்துடா லேபமா சேத்தினை துணமான் துரகதன் கேட்டி கல்குரா ரியாந்துரபா. உங்க சிறையிருப்பை மாற்றுகிறார், சங்கிலிகளை அறுக்கிறார், கட்டுகளை உடைத்தெறிகிறார், பலவீனங்களெல்லாம் மாற்றி போடுகிறார். உங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா தூஷண வார்த்தைகளை எரித்து போடுகிறார். உங்களுக்கு விரோதமாய் மனுஷிக வல்லமைகள் உடைக்கப்படுகிறது. உங்களுக்கு விரோதமாய் பின்புறமாய் செயல்படுகிற அந்தகார சக்திகளை முறிக்கிறார். அந்தகார சூட்சமங்களை எரிக்கிறார். சாத்தானுடைய அண்டர் கிரவுண்ட் சூட்சமங்கள் எல்லாம் முறிக்கப்படுகிறது. இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்காய் இறங்கி செய்கிற அற்புதத்தை காண்பீர்கள். உங்களுக்கென்று ஏற்படுத்தப்பட்ட தூதர்களை கர்த்தர் அனுப்பி யுத்தம் பண்ணுகிறார். உங்கள் வீட்டுக்குள் சமாதானத்தை கொடுக்கிறார். உங்கள் வீட்டுக்குள் இருக்கிற இருளை விரட்டுகிறார். உங்கள் வீட்டுக்குள் இருக்கிற போராட்டங்களை முறிக்கிறார். நம்ம வீட்டு பிள்ளைகளை கர்த்தர் ரட்சிக்கிறார். நம்ம வீட்டு புருஷன்மார்களுக்குள் இருக்கிற குடிப்பழக்கத்தை மாற்றுகிறார். வீட்டுக்குள் இருக்கிற கடன்கள் எல்லாம் நீங்கி போகிறது. வீட்டுக்குள் இருக்கிற நெருக்கங்களை கர்த்தர் உடைத்தெறிகிற நாளாய் கர்த்தர் மாற்றுகிறார். வீட்டுக்குள் இருக்கிற எல்லா போராட்டங்களை முறிக்கிறார். வீடு கட்டப்பட வேண்டிய வீடுகளை கட்டி முடிக்க கிருபை தருகிறார். நிலத்தை சுதந்திரிக்க, புதிய நிலத்தை சுதந்திரிக்க கிருபை தருகிறார். லெஹோ ரமான் கபா, லொகு நாட்களாய் முடியாத காரியத்தை இன்றைக்கு முடிக்கிறார். ஒரு டாக்குமெண்ட் தேடிக்கொண்டிருக்கிற டாக்குமெண்ட் கைக்கு கிடைக்க கிருபை தருகிறார். இழந்து போனதெல்லாம் மீட்டெடுக்கிற நாளாய் மாற்றுகிறார். லோபரா சிதான் கனா துடபா ரா கல்கோ தினைக்கா துடபி அம்தரபா. பிள்ளைகள் படிக்கல அற்புதம் நடப்பதாக. பிள்ளைகள் படிப்பில் ஞானத்தை கொடுக்கிறார். பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை கொடுக்கிறார். உங்க பிள்ளைகள் போக்கும் வரத்தையும் கர்த்தர் பாதுகாக்கிறார். நம்ம பிள்ளைகளோட ரத்தத்துக்குள் மறைக்கிறார். பிள்ளைகள் போக்கு வாகனத்தில் ஆண்டவர் ரத்தம் தெளித்து பாதுகாக்கிறார். வீட்டாரோட ரத்தத்துக்குள் மறைக்கிறார். சித்தமில்லாத எந்த நட்பும் உங்கள் வீட்டாரோட சேராதபடிக்கு, சித்தமில்லாத யாரும் உங்களோடு இணையாதபடிக்கு இந்த நாளில் காக்கிறார். சித்தமில்லாத எந்த ஒரு ஆலோசனைகள் வராதபடிக்கு தடுத்து போடுகிறார். சித்தமில்லாத எந்த ஒரு மனுஷிக வல்லமைகள் நுழையாதபடிக்கு காக்கிறார். சித்தமில்லாத எந்த தீய காரியங்கள் நுழையாதபடிக்கு ரத்தத்துக்குள் மறைக்கிறார். உங்களை சுற்றி அக்கினி மதிலை கட்டுகிறார். உங்கள் வீட்டை சுற்றி அக்கினி மதிலை கட்டுகிறார். தொழிலை சுற்றி அக்கினி மதிலை கட்டுகிறார். ஊழியத்தை சுற்றி அக்கினி மதிலை கட்டுகிறார். ஆவி ஆத்ம சரீரத்தை ரத்தத்தினால் முத்திரை போடுகிறார். நெற்றியிலே நாமத்தை தரிப்பித்து அடையாளத்தை வைக்கிறார். ரி கமோ சி கனா துடபா டி கல்கு டகன் கரா லேபரோ சிகதன் கிரபா ஷிடா கா துடபலா லேபலா கா திடோ கா துடபன் தே ரகன் கனா தீரகலா லூபனா சம்தே ரகனே கமன் கரபா சந்துடபா ரீபலபரபா ஷதுரிபி கதுரபா ரிகதன் கனகன் தெரகனே லேடன் குரபோ செக்கே டே கந்துரபலகத்யா கந்தோ ரகனோ ரேபபாபா சந்தோ ரகனி கடகனா திடகலா தூடபலகதினி கதுரிபி கதுரபலபா ரிகதனமா சதுரபா கதுரபா ரிகதனமா சதுரி கதரகலா ரீதடகலா துடகலோ திடக்கோ திடபரியாந்தரே லேபரோ டெல் கரகன் கரா நீ மாசிக்கோ திடக்கோ திடபோ ரீபப கட்டுடப கத்திடா ரீபப கத்திடப ரதுடபா ரீபலோ செக்கே துடப கத்துடபா ரீபப சண்டே ரகதினி கதுனமா லே கன்சு கந்து ரகதன் கேட்டை கல்பரா லூதன் மனமா சந்துடிபி கதுரபா ரிபலபோ ಶಿಗದನ್ ಕನಹಂತ ರಗದಿನಿಯಾ ಲದುನಿಕ್ಕ ತಡನಮೋ ಸಿಗದನ್ ಕರ ದಿರಹಲ್ ಕರ ಬರಿಯಾಂತುರಬಾ ರೇಬ ಬಬ ಕಾಟೆ ಕರಲ್ ಕರಬಿಯಾಂತುರೋ ರೇಬಲಬ ಶಂತು ರದನಿ ಕಾಂತುರಬಲಬಕ್ಕ ಲಿಗದನಿ ಕದುರನಮ ಕದುರಣಿ ಕದುರಾ ತಿಡಾ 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 ಬೋಕ್ಕ ತುಡಬ. நாவை தொடுகிறார், அக்கினியை போடுகிறார், அக்கினிமயமான நாவாய் மாற்றுகிறார். உங்கள் கால்களை மான் கால்களாய் மாற்றுகிறார். உங்கள் நரம்புகள் வீரியம் கொண்டதாய் மாற்றுகிறார். குதிரை போல் வேகமாய் கத்தர்க்கை ஓடுகிற யுத்தர் காலாட்களாய் உங்களை வைக்க விரும்புகிறார். லேரா சிரோகா துரபலா சந்துடிபி லீபர கதுன கதுனமா சந்துரவ கத்திட பரஹலா ரியாந்து லோகன்மனோ சந்து லிபியாந்த ரஹெரே டேக்குரபோ லடுனா கடனா திடனா துடபல ஹந்தர வீக்கவா. வீடு முழுது இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படுகிறது. உங்கள் வாகனத்தில் இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படுகிறது. உங்கள் ஆவியாத்ம சரத் இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படுகிறது. தொலைதூர பிரயாணங்களை கர்த்தர் பாதுகாக்கிறார். முன்னும் பின்னும் கர்த்தர் தூதர்கள் நிறுத்தி காக்கிறார். லோபரா சீகே தேன்குரபலா சந்துடா ரீகல் கரஹதினியா கடல் அதுனமோ சந்துடோ ரிபலபோ ஷபலப கத்திடபா ரிபலபரப கத்துடபலபோ கரபா ரிபபா சேகே லேகன்கு ரகந்தரபா ஷிடந்தொரே லோரபன் கனமா கத்துடபரியாந்தடா லூகதன் கனமா சந்தூரிபி கபோ ரிபல ஹந்துரபா கத்திடபா லேதனமே ஷிகதனி காத்துடபோ லதுனி கதனமா ஷதுன கரண ஹந்த ரகலா லோ கதன் கட பலோதன்ம நமங்கட பலாதுட பௌக்கரபா ரிபல சந்தே ரகடே கேட்டு கரபா ரீதன் கரணமா சதுனா திடான் கிடா துடோ பேக்கே இடன் கனா சிடோ கோபோ ரிவன் கனமன்டோ ரகன் கிடே லே ரகந்து ரகதிடி காத்துடபா லதுனி கதுனமா சிவாந்தர போக்கரபா ரீபலபரபோ ஷபகபா ரிபலப சதுரபி கதுரபலபா ரீதன்மனா சதனைக்கே டேக்கோல் கரதன் மெனே மாக்கோத்துடபா ரிதனமா சதுரி கதுரனா தூ ரகன் கனமா. பேசு மகளே, கத்த தரபாஷி பேசு மகனே. புதிய எண்ணெயினால் கர்த்தர் நிரப்புகிறார். ஆனந்த தைலத்தால் நிரப்புகிறார். அனல் மூட்டுகிறார். உங்கள் அக்னியை மாற்றுகிறார். இரட்டிப்பான அபிஷேகத்தை ஊற்றுகிறார். எலியாவின் சால்வைக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை நடப்பிக்கிறார். இரட்டிப்பான அபிஷேகத்தை ஊற்றுகிறார். நிழல் பட்ட இடத்தில் அற்புதம் நடக்கத்தக்கதான ஒரு வல்லமை இப்பொழுது கட்டவிழ்க்கப்படுகிறது. லேத்துரபனா சந்து லதுனி கதுரபா. ஏவிடப்பட்ட ஆவிகளை எரிக்கிறார். செத்த ஆவிகளை சாம்பலாக்கி போடுகிறார். லோகன் கனமா உங்கள் வீட்டை ஏதேன் தோட்டமாய் மாற்றுகிறார். தே ரபினி கந்துரபலபா குட்டி பரலோகமாய் மாற்றுகிறார். ரிதனை கத்துரலோ ஷண்டு ரகனமா கத்துரபா. கட்டப்பட வேண்டிய கட்டுமானங்களை கட்டி முடிக்கிற வாக்கியத்தை கர்த்தர் கொடுக்கிறார். லோரகதிரியாக்கா துடபலபோ சகலா மண்கல காரியம் ஃபிக்ஸ் ஆகிற நாள். ஓ தைக்குள்ள புத்திர பாக்கியம் பிறக்கிற நாள். மலட்டு கர்ப்பங்களை உடைத்து நல்ல செய்தி உண்டாகிற நாள். லோ ராக்கா டெல் கே பே ஷே கோ போ. செத்த உறுப்புகள் உயிர் அடையட்டும். உலர்ந்த எலும்புகள் உயிர் அடையட்டும். ரீதனிக்கா துடகண்டே லே நமா சிடோ கரவா ஷி கந்துடி விக்கவா லே கதன் கனமோ திடபல குதுனமா லே பாக்கனோஷி படக்கத்துடவை கேட்டை கல்குரா லேதன் குரகன் கனமா சந்திரகன் குடபலோ நீமனா கரன் குரபா சந்தரே ரீபலப சதுனி கபரப கத்துடவா ரேபலோ குரபலபு கத்திரப ரியம் தரவல் கரபோ ஷிடக்கா துடபலப சிடன் கரபல துடபரபா தீரகந்தரவனே கேட்டே குரவா ரீதன் மனமா சந்துரி லதுரி கதுரினமி கதுரினா லதுரினை கந்தூரிபி கதுரபோ லீபந்துரிபி சந்துரப கத்துரபா ரீபலோ ருதினிமி கதுரப லப கத்துரபோ ரீபல துர்பிட கத்துரபா துரபல சிடோ ரஜினி கீரன் கொரோ லேக்கமன் கரப ஷகரா லேரவென்டே ரவன் குரப சந்துரிபி கதுரபா ரேபன் குரப சண்டூரகன் கனமா ஷிடப கரபா ரிபலப கத்துடபலப கத்துடிபிடபா ரிபப ஷேக்கே ரிபலப சதரப கத்துடபரபா ரீபலப சந்தூரதினி கதுன் கனமா சண்டே மகனம கபு கனா ரிகதன் கனமா ஷிகரா டி கல்பர துரவன கண்டுலகனா துடன் குடா துடா கா திடா கா துடோ திடன் கிடா கா துடபா கா திடபல பக்கா. பரலோகம் திறக்கப்படுகிறது. கர்த்தருடைய தூதர்கள் இறங்கி உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார்கள். வீட்டை சுற்றிலும் தூதர்கள் இறங்கட்டும். உங்கள் வீட்டுக்குள்ள கர்த்தருடைய பிரசன்னத்தால் நிரப்புகிறார். ஒலிவ எண்ணெய் வாசனை உங்கள் வீட்டில் வீசத்தக்கதான ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். லோர ஹத்திரி வீக்கவா உங்களை ஒலிவ மரமாய் கர்த்தர் மாற்றுகிறார். ஓ கமன் கி சி கந்துரபா உங்கள் வீட்டை ஒலிவ தோப்பாய் கர்த்தர் மாற்றுகிறார். தேவனுடைய மகிமை மூடுகட்டும். தேவனுடைய அபிஷேகம் நிரப்பப்படட்டும். கண்கள் தரிசனங்களை காண்கிற கண்களாய் இப்பொழுது உங்கள் கண்களை திறக்கும்படிக்கு ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றுகிறார். மகனே மகளே பெற்றுக்கொள் பெற்றுக்கொள் பெற்றுக்கொள். லாடா துடா கடன் கடா லகுடா வாக்கா துடவா கழுகின் கண்களாய் மாற்றுகிறார். தரிசனம் பார்க்கிற கண்களாய் மாற்றுகிறார். லகுனா கபாலா துருவி கபா பார் மகளே பார் மகனே, கர்த்தர் காட்டுகிற தரிசனத்தை பார் மகளே. இப்பொழுது ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகம் கட்டவிழ்க்கப்படுகிறது. ஒரு ரட்சிப்பை கட்டளையிடுகிறார். ஒரு விடுதலை கட்டளையிடுகிறார். ஒரு மனம் திரும்புதலை கட்டளையிடுகிறார். ஒரு தொடுதலை கட்டளையிடுகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள். லகுனமா ஷிடாக்கா துடபா. வீட்டுக்குள்ள இருக்கிற குடிப்பழக்கத்தின் ஆவிகள், சிகரெட் பிடிக்கிற ஆவிகளை கர்த்தர் வெளியேற்றுகிறார், ரட்சிக்கிறார், மனமாற்றத்தை உண்டாக்குகிறார். கடன்கள்லாம் அடைத்து தீர்க்கப்படுவதாக. லூரா துரபா சிடேக்கே நாக்குரா லேம நாக்கா துடபா. இன்று காலை கெட்ட சொப்பனத்தை கண்டு பயந்து போய் இருப்பீர்கள் என்றால் இப்பொழுது அந்த கெட்ட சொப்பனம் அக்கினியில போட்டு எரிக்கப்பட்டு கர்த்தர் கேன்சல் பண்ணி நிர்மூலமாக்கி போடுகிறார். ரோக்கா துடபலா துனிமிக்கா துடா. ஒன்றும் உங்களை தொடரு தொடுவதில்லை. எந்த தீங்கும் உங்களை தொடருவதும் இல்லை, தொடுவதும் இல்லை. லாக்கோ ரதன் கேனமா சிடாக்கா துடா ரே பாபாக்கா தெல்கே ரிபந்தரப சதுனா ரிபந்தரபல குரபல சகதனி கதுனமங் கரபா துடபல திடன் கடா துடபிரே கேட்டல் குரபா ரிபமா சகதினி கமனா லூட கதன் கனமா சந்துரபா ரிபபோ ஷேக்கே டேக்குரபா லேபரோ திரக்கா துரபல திரபலப சந்துரபா ரிபனமா சகதினி காத்துடோ ரதினி கதுனமங் கண்கன ஹதுன் கரகலா லேடனோக்கு ரபன் கரபா லேடபன்கு சண்டே லகனா தூரபல சந்துரிவி கதுரபனா இதன் கனமா லதுடபா கத்திடபரபா துடபா திடபா துடபா திடபா திடோ துடோ துடோ லேடபன் டரஹன் காசே லூ ரகதினி கதுனமா ஷபரபரபா ரீபலபோ சந்துரிபி கபரபா ரிகதன் கனமா சந்தல துடக்கே டேக்கரா லோபரா கபா கதுன கன்கர கந்துடோ மடதி கதுனமா சந்துரபா. Thank you Lord. இணைந்து ஜெபிக்கிறவங்க மேல ஒரு அக்கினி வருது மகளே. இணைந்து ஜெபிக்கிறவங்க மேல ஒரு அபிஷேகத்தை ஊற்றுகிறார். இன்னும் இரட்டிப்பான அபிஷேகத்தை ஊற்றுகிறார். உன்னை அனல் மூட்டுகிறார். கத்தத்தர பாஷை பேசு மகனே, கத்தத்தர பாஷை பேசு மகளே. உன் நாவை தொடுகிறார். அக்கினி மயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் இப்பொழுது இந்த காலவேளையில கலந்து கொள்கிற உங்கள் மேல் கர்த்தர் அமரச் செய்கிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை. லூட்டா கதன் கிடைக்கோ ரகன் கரபா சிடோ கபல் கபா கதன் கனா லூடகன் கனமா சந்து டிபி கதுடபா ரீபலபா சந்தே ரகனை கத்துடா லே மனோ கமன் கரபல சந்துடபா. வீட்டுக்குள்ள ஜெபிக்க முடியல சொன்ன உங்க மேல ஒரு ஜெப ஆவி, ஒரு ஜெப ஆவி, ஒரு ஜெப ஆவி கர்த்தர் ஊற்று உங்களை ஜெப தூபமாய் மாற்றுகிறார். உங்கள் ஜெப தூபம் சிங்காசனத்தை அசைக்கும். உங்கள் ஜெப தூபம் பூமி அதிர பண்ணும். உங்கள் ஜெபம் சங்கிலிகளையும் கட்டுகளை அதிர்க்கும். உங்கள் ஜெபம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை இன்றைக்கு செய்ய போகிறது. இன்றைக்கு ஒரு அற்புதத்தை காண்பாய். இன்றைக்கு ஒரு அதிசயத்தை காண்பாய். நீ அதிசயங்களை காண பண்ணுகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கண்களை ஏறெடுத்து பார். நீ காண்கிற காரியத்தில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. ரோ கரான் கினா சிடோ கடல் கரா பி காத்துடா பி கே டெல் கு ரகதன் கரபா லூடகண்ட ரகனமா சந்து லிபன கத்துடபா ரீபலபா சந்து ரகதன் கெரவே லேபரா கோத்தல்பரா கத்துடா ரீதனமா சந்து ரிஹதன் கேட கத்துட பலகதினி லதுனிமி கதுனமா சதுனமா கரபன ஹண்ட லகடா லேடவன் குரபலபா சந்துரபா ரிபலபோ ஷிரிபிரபா துரபலபரபி கத்துரபரபா துரபலப ಶಬಲಬ ಕತ್ತುರಬ ಲೇಬರಬ ಶಂತುರಿಬಿ ಕದುರಗನಂ ಕರಬ ಲದುನಿ ಕದುರನ್ಮನ ಸದನ ಕತ್ತುಡಗಲಂತೆ ಲೇಡಮನ್ ಕರಬ ಕತ್ತುಡೋ ನೇಮಮ ಸೇಕೆ ಬೇಕೋ ತುರಬೊಕ್ಕೋ ಟೇಲ್ ಬರಬಕ್ಕ ರೇಬಬಕ್ಕೋ ಟೆಲನ್ ಕಡ ಕಡನ್ ಕನೋ ಕಡನ್ಮನ ತುರನ್ಮನ ಸಿಡನ್ ಕರಬ ತುರಬಿಕ್ಕೆ ತಿರನ್ಮನಮ ಸಂತುರಿಬಿ ಕದುರಬ ರೇಬಕ್ಕ ತುರಬಲ ಶಂತರಗದಿನ ಲಾದುನ್ ಕರಬಲ ಸಂದುರಿಬಿ ಕದುರಬ ರೇಬಬಬೊಕ್ಕೋ ಟೆಲ್ ಕರಬ ಶದುರ ರೇಬಬ ಶದುರಿಬಿ ಕದುರನ ಹಲ್ಕರ ಹದನಿ ಕದನ ಲೇದನ್ಮನಮ ಶಂತುಡಿಬಿ ಇಡನ್ ಕಡಾನ್ ಕಡ ಕುರಬಿಕ್ಕೆ ಟೆಲ್ ಬರಬ ಕತ್ತುಡಬ ರೀಬರ ಸಿರಗಲ ದುರವ ರೀಬಲಬ ಸಂದುರಬಲಬ ಕತ್ತರ ಲೇಬರಬ ಶಬರಬ ಕಬರಬಲ ದುರಬ ರೀಬಲೋ ಶೇ ಕೆರೆ ಕೆಡನ್ ಕೊರೋ ನೀಕನ್ ಕರಾಂತರವಿನ ಕತ್ತುರೋ ಲೀಬನಮ ಸಂಟೆ ರಹನ. பேசு மகனே, பேசு மகளே. இன்னும் கர்த்தர் புதிய பாஷையை தருகிறார். Don't be quiet. Open your mouth. Raise your volume. Pray in tongues. The Lord will release a special anointing upon you. Thank you, Lord. Rahan கனா சிகாத்துரபா. தானியேல் மேல் வைக்கப்பட்ட ஒரு விசேஷித்த அபிஷேகம், தானியேலை பத்து மடங்கு சமர்த்தனாய் மாற்றின கிருபை, தானியேலை கர்த்தர் உயர்த்தின உயர்வு, தானியேல் மேல் வைக்கப்பட்ட தேவர்களின் ஆவி, தானியேல் மேல் வைக்கப்பட்ட ஞானத்தின் ஆவி இப்பொழுதே இந்த காலவெளியில கலந்து கொள்கிற உங்கள் மேலே கர்த்தர் அதை கட்டவிழ்க்கிறார். பெற்றுக்கொள் மகளே, பெற்றுக்கொள் மகனே. ரோக்கன் கனமா சிரபா கத்துடபலபா லேடன் மரபா சந்துரிபி கவா. மறைப்பொருட்களை வெளிப்படுத்துகிறார்.
கருக்கலானவர்களை வெளிப்படுத்துகிறார், ரகசியங்களை வெளிப்படுத்துகிறார். அந்த அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார், அந்த ஒரு கிருபை கட்டவிழ்க்கிறார், வெளிப்பாட்டின் வரங்களை கொடுக்கிறார். எனக்கு வரங்கள் வேண்டும் என்று ஜெபிக்கிறவர்களுக்கு கர்த்தர் வரங்களை கொடுக்கிறதை நான் பார்க்கிறேன். லோ கதன் கனமா சிடக்கா துடப ரகதினி கதனமா திடபலபாக்கா துடபரபா துடன் கனா சிடை கே டெல்கு ரகன் கனமா ரேபபோ சந்தே ரகனமா ஷிடோக்கரபா லூதன்மனமா சந்தூரிபி லீதனக்கா துடப ரகதிடா துடபலவோ மேமன் குனமா சிக்கபா லேமன் கூ ரகன் கே டடல் கொடோ கடன் கடன் மனா திடபா கத்திடா லிடன் கூரபா சந்தூரிபி கதுரபா ரீபலபா சகதனமா சதுரிபி கதுரா லேபரபரபா சகதினிமி கதுரபலகதினியா லதுனிமி கதுனமா சதுர கத்துடபலகட் கடதுரபக்கா லேடன் கேட்டோல் குரபன் கமான் கரவாசி நீமமமா சந்தோரிபிக்கவா ரோட்டன் கடா கத்துடப கத்துடபோ. வானாதி வானம் திறக்கப்பட்டது. ஒரு விசேஷித்த வல்லமை கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். சத்துருவை மேற்கொள்கிற வல்லமை. எந்த போராட்டத்தை மேற்கொள்ள முடியாமல் தவிக்கிறாயோ இப்பொழுது ஒரு வல்லமை கொடுக்கிறார். உங்க சிந்தை மண்டலத்தை அழகளிக்கிற சத்துருடைய கிரிகளை எரிக்கிறார். உங்க சிந்தை மண்டலத்துக்கு ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். உங்கள் கண்களை அழகளிக்கிற சத்துருடைய கிரியைகளை எரிக்கிறார். இச்சையின் ஆவியை தூண்டுகிற அந்தகார சக்திகளை எரிக்கிறார். உங்கள் கண்களுக்குள் ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். உங்கள் நாவிலே ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை போடுகிறார். உங்கள் வாயிலிருந்து புது பாட்டை பாடும்படிக்கு, புதிய பாஷைகளை கட்டவிழ்க்கும்படிக்கு, தீர்க்க தரிசன வார்த்தை உங்கள் நாவிலே புறப்படும்படிக்கு ஒரு அபிஷேகத்தை வைக்கிறார். உங்கள் செவிகளை இந்த காலவேளையில் அபிஷேகம் பண்ணுகிறார், விருத்த சேதனம் பண்ணுகிறார். இப்பொழுதே தேவ சத்தம் கேட்கும்படிக்கு, தேவ சத்தத்தை தெளிவாய் அறிந்து கொள்ளும்படிக்கு, தேவ சத்தத்துக்கும் மற்ற சத்தத்துக்கும் வித்தியாசத்தை கண்டு கொள்ளும்படிக்கு ஒரு அபிஷேகத்தை வைக்கிறார். உங்கள் இருதயத்தை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். ரேக்கபோல துடபி கத்துடபா. நல்ல விசேஷத்தினால் பொங்கட்டுமே உங்கள் இருதயம். ராஜாவை குறித்த கவியை பாடட்டுமே உங்கள் நாவு. இன்றைக்கு உங்கள் நாவு விரைவாய் எழுதுகிற எழுத்தாணிய நாவு மாறட்டுமே. லோரா நாக்கா தூடாபா ரகலா தீக்காபா லபா. உங்கள் கரங்களை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். எந்த தீங்கு வரக்கூடாது, எந்த ஆசீர்வாதம் கைவிட்டு போகக்கூடாது, எந்த சத்துரு உங்கள் கையில் இருக்கிற ஆசீர்வாதத்தை பறிக்கவும் கூடாது. அவன் கைகளை உடைத்து கர்த்தர் காப்பாராக. உங்கள் கைகளை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். அபிஷேகம் பெற்ற கைகளாய் அல்ல, லட்சங்களையும் ஆயிரங்களையும் அபிஷேகம் பண்ணுகிற கைகளாய் கர்த்தர் மாற்றுகிறார். நீங்கள் கால் எடுத்து வைத்தால் அக்கினி இறங்கணும். உங்கள் கால்களில் ஒரு அக்கினி மாற்று அக்கினியை மாற்றுகிறார். அக்கினி அஸ்திரங்களாய் மாற்றுகிறார். லோரபா கத்துடபா ரிபலபா ஷபக்கா துரபக்கா திரபரபா லேபரோக்கே டெல்பரா துரபக்கா டன்மனா சந்தூரிபி லீடன்மனமா சந்தூரிபி கபரபா. தேவன் அப்படியே இந்த நாளை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். மகிமையான காரியம் நடக்கட்டும், இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்கட்டும். இந்த நாள் முடிந்து நீங்கள் இரவிலே போய் தலையணையிலே தலை சாய்க்கிறதுக்குள் ஒரு பெரிய சாட்சி சொல்லத்தக்கதாய் ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்து முடித்தார். முடிப்பார் அல்ல, செய்து கொண்டிருக்கிறார் அல்ல, செய்து முடித்தார் என்று விசுவாசித்து அறிக்கையிட்டு ஜெபி மகனே, ஒரு அற்புதத்தை நீ காண்பாய். ரே லபான் கனா துடா பாக்கா திடா கா துடோ லே டன் கு ரகன் கினா சிடா கா துட பன் டே லகன் கனா லே கதன் கனமா சந்து ரிபி கபா லபா ரபா. தேவன் அப்படியே செய்கிறதற்காய் நன்றி. துதிகன மகிமை கர்த்தர் ஒருவருக்கே. நாம் சிறுக அவர் பெருக இயேசு மூலம் கேட்டுக்கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் மகத்துவமான நாளாய், மகிமுள்ள நாளாய், சாட்சியுள்ள நாளாய், கிருபையுள்ள நாளாய், ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்கிற நாளாய், உங்களை கொண்டு செய்யும் காரியம் பயங்கரமாய் வெளிப்படுகிற நாளாய் இருப்பதாக, இருப்பதாக, இருப்பதாக. Amen, amen, amen. God bless you. God bless you. பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனமுட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.